இப்போ உலகத்துல யாருமே ஒரு ஃப்ரெண்டுங்க இருக்கலாம். இன்னைக்கு நல்ல ஃப்ரெண்டா இருப்பாங்க, நாளைக்கு அட்ரஸ் எல்லாம் விட்டு போயினே இருப்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்டு இல்லை. ஜீசஸ் ரொம்ப நல்லா அவர் சொல்றாரு பைபிள்ல ஒரு சிலரை பார்த்து, you are my ஃப்ரெண்டுன்றா, நீ என் நண்பன், என் சிநேகிதன்றார். யாரை பார்த்து அப்படி சொல்லியிருக்காருன்னா, நம்ம பாருங்க, நம்ம நண்பர் நல்ல நண்பரா இருந்தா உண்மையாக நம்ம கேரக்டர் கூட நல்லா இருக்கும். நம்ம நண்பர் சரியான நண்பர் இல்லைன்னு சொன்னா நம்ம கேரக்டர் பர்ஸ்ட் ஆயிடும். ஆனா இங்க பாருங்க, இயேசு வந்து நண்பன் யாரை கூப்பிடுறாருன்னா, மத்தேயு 26ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். யாரை கேட்கிறா சிநேகிதன்றனா, 12 சீஷர்ல ஒரு ஆள் பேர் யூதாஸ் காரியோத்து. அவன் பணம் ஆசைப்பட்டுச்சு. அவன் என்ன பண்ணானா, போய் அங்க பிடிக்கிறதுக்கு வராங்களே சதுசேயர் பரிசேயர்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்ககிட்ட போய் எனக்கு இயேசு காட்டி கொடுக்குமா சொல்லுங்க. ஆமா ஆமான்றாங்க. என்ன இவங்க ஆளே சொல்றாங்க, அவங்க ஒரே சந்தோஷம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எவ்வளோன்னா ஒரு 30 வெள்ளி காசுக்கு பேரம் பேசிட்டு 30 வெள்ளி காசை வாங்கி போட்டுக்கலாம். வந்துட்டு அவனை கையில அந்த 30 வெள்ளி காசு வச்சிருக்கிறான், அவனுக்கு தெரியும். ஆனா என்னன்றாருன்னா, துரோகி, என்னடா என் கூட இருந்து என்னையா இருந்து சாப்பிட்டு என்னையா காட்டி கொடுக்கணும்னு சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன, அந்த துரோகின்னு சொல்லாத, என்ன சொல்றாரு, சிநேகிதனே என்னத்துக்காக வந்த சொல்லிட்டு பேசினேக்கிற. அப்புறம் குழந்தைக்கு வந்து இவர் தான் பான்னு காட்டி கொடுத்துறாரு. அவன் இயேசு இவர் தான் காட்டி கொடுத்துறான். உடனே அவன் வந்து பிடிச்சின்னு போயிட்டான். பாருங்க, காட்டி கொடுத்த அந்த யூதாஸ் காரியத்தை அவர் என்ன சிநேகிதனேன்னு கூப்பிட்டாரு. இதுதான் அவருடைய உன்னதமான அன்பு. நம்மளை யாருன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், என்ன அப்படி பேசுறீங்க, அது எப்படி பேசுறீங்க, எவ்வளோ சண்டைங்க வாங்குவீங்க. ஆனா இவன் என்ன சொல்ற, சிநேகிதனேன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு அன்பு எப்பேற்பட்டது, சத்துருவை கூட சிநேகிதனேன்னு கூப்பிடுறாரு. அந்த அன்பு நமக்கு வேணும். சத்துருங்களா இருந்தா கூட சத்துருக்களை சிநேகிங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதின்னு வசனம் சொல்லுது. அப்ப நம்ம சத்துருக்களுக்கு நம்ம சிநேகிக்கணும்னு விரும்புறாரு. அந்த சத்துருவை பார்த்தா சிநேகிதனேன்னு கூப்பிட்டாரு. அடுத்தபடி யோவான் 11:11 இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரையாய் இருக்கிறான், நான் அவனை எழுப்ப போகிறேன் என்றார். இது வந்து அந்த பெத்தானியா கிராமத்துல மார்த்தா, மரியாள், லாசரு அவங்க தம்பி 3 பேரும் அவங்க ரொம்ப நேசித்தார். அவங்க வீட்டுக்கு அடிக்கடி போவார், வருவார். அவங்களுக்கு ரொம்ப அன்பா இருந்தார் அவங்க மேல. அந்த லாசரு தான் இறந்துட்டான். அதனால என்ன சொல்றாருன்னா, நம்முடைய சிநேகிதனாகி லாசரு நித்திரை அடைந்திருக்கான், போய் எழுப்பலாம் வாங்கன்னு சொல்லி அவன் செத்து அவனை பொச்சு 4 நாள் ஆயிடுச்சு. ஐயோ நாருமேன்ற அவங்க அக்கா தங்கச்சிங்களே. ஆனாலும் போய் கல்லை புரட்டி தள்ள சொல்லி லாசருவை வெளியே வான்னு சொன்னா வெளியே வந்து நின்னுட்டான்.
பாருங்க, சிநேகிதர் கூட கர்த்தரை நேசிக்கிறவங்களுக்கு வியாதி வேதனை வரலாம், வராதுன்னு சொல்ல முடியாது. அப்புறம் கஷ்டம் துன்பம் பிரச்சனை தான். பத்தியா, நான் ஜெபம் பண்றேன்ல, நான் பைபிள் படிக்கிறேன்ல, நான் கர்த்தரை நேசிக்கிறேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி உடனே முறுமுறுக்காதீங்க. பாருங்க, சிநேகிக்கிற இந்த லாசரு செத்தே போனா, முன்னாலே போயிருந்தா சாவாத பார்த்துக்கலாம், செத்த உணவு எழுப்பலாம். 4 நாள் ஆயிடுச்சு, ஆனாலும் போய் உயிரோடு எழுப்பி ஒரு பெரிய அற்புதம் பண்ணாரு. அதனால எல்லாருக்கும் ஒரு விசுவாசம் ஆயிடுச்சு, அவங்க சீஷருக்கும் ரொம்ப நம்பிக்கை ஆயிடுச்சு இயேசு மேல. இப்ப எது செய்தாலும் கர்த்தர் நன்மை தான் செய்வாரு. அந்த லாசருவை வந்து சிநேகிதன் சொல்றாங்க. அடுத்தபடியா இந்த யோவான் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதர்களா இருப்பீர்கள். நான் கற்பிக்கிறதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னா, நான் சொல்றதெல்லாம் நீங்க செய்வீங்கன்னா நீங்க தான் என் ஃப்ரெண்டுன்றார். அப்போ நம்ம 2 பேரும் ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டாங்கன்னு பார்த்தோம். நம்மளை பார்த்து ஃப்ரெண்டு சிநேகிதன் கர்த்தர் சொல்லணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா அவர் சொல்ற மாதிரி நம்ம கேட்கணும். அப்பதான் நம்ம ஃப்ரெண்ட் ஆக முடியும். இதுலயே யோவான் 14:15 நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகள் கை கொள்ளுங்கள். என்கிட்ட அன்பா இருந்தா நீங்க என் கற்பனை கை கொள்ளணும், அப்பதான் உங்களை நான் ஃப்ரெண்டுன்னு சொல்வேன்றார். அதே பாருங்க, அது என்ன கற்பனை? கற்பனை என்ன அர்த்தம் அப்படி யோசிக்காதீங்க. அது வசனம் என்ன சொல்லுதுன்னா, 1 யோவான் 2:7, சகோதரரே நான் உங்களுக்கு புதிய கற்பனை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையே எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் தானே. கற்பனை ஒண்ணும் இல்லை, ஆதி முதல் கேட்குறீங்க பாரு வசனம், அந்த வசனம் தான். நான் வசனத்தையும் கேட்டு அதன்படி செய்தீங்கன்னா உங்களை நான் என்ன சொல்வேன், என் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவேன்னு கர்த்தர் சொல்வார். அடுத்தது யாத்திராகமம் 33:11 இங்க மோசையை பார்த்து கர்த்தர் சொல்றார், ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசையோடு முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான். நமக்கு வேண்டியது மோசே. மோசே எப்படி இருந்தாராம்? மோசே வந்து கூட முகமுகமா பேசினாராம். எவ்வளோ பாக்கியம் பாருங்க. இப்போ நம்ம கூட கூட கர்த்தர் பேசுவார். எப்படி பேசுவாரு? மோசே கூட பேசுன மாதிரி என்னோட பேசுவார்னு கேளுங்க. கர்த்தர் நம்மோட பேசுறது பல விதங்கள். ஒண்ணு என்ன பண்ணுவார், சில நேரத்துல காதுல கேட்கிற மாதிரி சத்தம் கேட்கலாம். சிலரு சந்தர்ப்பம் மூலமா கர்த்தர் பேசலாம். சில நேரத்துல முக்கியமா ரொம்ப நம்மளோட எப்படி பேசுவாரோ வசனத்து மூலமா பேசுவார். வசனத்தை நல்லா நீங்க படிச்சு தியானிப்பீங்கன்னா, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையில நான் எப்படி விடுதலை ஆகுதுன்னு எனக்கு தெரியல, நீங்க என்னோட பேசுங்கன்னு கேளுங்க. விசுவாசமா கேட்டா அந்த வசனத்தின் மூலமாவே கர்த்தர் உங்களோட பேசுவார். அந்த சந்தர்ப்பத்துல வர வசனத்தின் மூலமாவே கர்த்தர் உங்களோட பேசுவார். இது மட்டும் நிச்சயம். எத்தனையோ ஒரு கர்த்தர் அந்த மாதிரி என்னோட பேசியிருக்கிறார். வசனம் மூலமா அழகா பேசுவார்.
எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் கர்த்தர் பேச இன்னைக்கும் ஞாபகம் இருக்கும். கர்த்தர் நம்மோடு பேசுவார். கர்த்தர் நம்மோடு பேசுவாரு. பேசணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அவர் வந்து வசனம் மூலமா பேசுவார். அதனால வசனத்தை படிங்க, தியானிங்க, கர்த்தர் கண்டிப்பா உங்களோட பேசுவாரு. இப்போ முகமுகமா பேசினார் மோசே. ஏன்னா ஃப்ரெண்டு தான், என்ன ஃப்ரெண்டுன்றார். இன்னொரு விஷயம், ஏன் மோசே அப்படி சொல்றாரு காரணம் என்னன்னா, இந்த சங்கீதம் 106:23 ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர் அழிக்கும்படிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். பாருங்க, மோசே 40 நாள் கர்த்தர் வர சொன்னாலும் அந்த மேலே போயிட்டார். எங்க மலை மேல போயிட்டு இயேசு கூட பேசிட்டு வராரு. அதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் நம்ம கூட முன்னில் செல்கிற தெய்வம் எங்க எங்கன்னு சொல்லி அந்த ஆரோன்ட்ட போய் தொல்லை கொடுத்து அவன் என்ன பண்ணிட்டான், நம்ம தப்பிச்சுன்னா போதும்ல, ஏதோ ஒன்று செய்திடலான்னு இந்த நகையெல்லாம் கொண்டாங்க சொல்லிட்டு நகையெல்லாம் போட்டு ஒரு கண்ணுக்குட்டி பண்ணிட்டான். முன் செல்ற தெய்வம் சொல்லிட்டான். சொல்லிடுவ அவங்க எல்லாம் ரொம்ப பயங்கரமா பாவம் செய்தாங்க. இந்த பாவம் செய்தப்போ கர்த்தருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இவ்வளோ அற்புதம் பண்ணி இவ்வளோ காரியம் செய்து இந்த எகிப்திலிருந்து 10 வாதையெல்லாம் இந்த எகிப்திற்கு கொடுத்து பத்திரமா கொண்டாந்து விட்டா இந்த மாதிரி செய்யறாங்களே, அதனால ரொம்ப துக்கமாயிட்டு கர்த்தர் என்ன சொல்லிட்டாரு, உங்களை அழிச்சிருவேன் நான், விட்டுடு அழிச்சிடுறேன்றார். சொல்லிட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, திறப்பின் வாயில் நினைக்கிறான். யார்? மோசே. என்னன்றானாக்கா, நீங்க அவனை உங்களை அழிக்கக்கூடாது, நீங்க அழிச்சுன்னா என்ன ஆகும், பாக்குற ஜனங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, இந்த வனாந்தரத்துல அழிக்கிறது தானே இட்டு போயிட்டாங்கன்னு அப்படி இல்லை, அவங்கள நீங்க அழிக்க கூடாதுன்னு அவங்களுக்காக பரிந்து பேசுகின்றார். இந்த மாதிரி நம்மளும் செய்யணும் கர்த்தர் விரும்புறார். அதுதான் மோசே ஃப்ரெண்டுன்றாரு, சிநேகிதன்றாரு. நம்ம கூட என்ன செய்யணும், இன்னும் இயேசு அறியாத மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இந்த பக்கம் வரணும். உங்க சொந்தக்கார இருக்கிறாங்க, உங்க பந்துக்கள் இருக்கிறாங்க, உங்களோட வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இயேசு அறியாதுங்கிறாங்க. அவங்க செத்தா நரகு தான் போயிருந்தாருக்கானால அவங்களுக்காக என்ன பண்ணணும், திறப்பின் வாயில நிக்கணும். அந்த மாதிரி நிக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். இந்த வசனம் கொண்டு கர்த்தர் என்னோட எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால பேசினா எனக்கு அப்போ ஒண்ணுமே புரியல. திறப்பின் வாயில் நிக்கிறதா அது என்னன்னு புரியல. ஆனா நான் யாரையும் போய் கேட்கல, என்ன ஆண்டவர் எனக்கு புரியல, என்கிட்ட இந்த வசனம் வச்சு பேசுறீங்கன்னா. அப்பதான் திட்டமா தெளிவா என்னோட பேசினார். அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நீ பரிந்து பேசணும், இதுதான் திறப்பின் வாயில் நிற்கிறது. நான் இன்னைக்கு நாளைக்கு கூட இந்த மாதிரி ஜெபிக்கிறேன். இது ஜெபிக்கணும்னு கர்த்தர் நம்ம ஜெபித்தா நம்மளை பார்த்து கூட கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, என் சிநேகிதனே என்று சொல்லுவார். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் பாருங்க, மோசேயை பற்றி என்னத்துக்கு சிநேகிதன்னா, யாத்திராகமம் 33:15 அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்றார். இந்த ஜனங்க நம்ம முன்ன சொன்ன மாதிரி பாவம் செய்துட்டாங்க, விக்கிரக ஆராதனை பண்ணிட்டாங்க. அது கர்த்தர் ரொம்ப துக்கமாயிடுச்சு. இப்ப கர்த்தர் சொன்னார் மோசே கிட்ட, இருப்பார், மோசே நான் வந்து உங்களை கானான் தேசத்துல இட்டுன்னு போறேன்னு சொன்னேன், ஆனா இப்ப வரமாட்டேன், ஏன்னா அந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்க, அதனால ஒண்ணு பண்ற, நான் வரமாட்டேன் உங்க கூட, அதுக்கு பதிலா தேவ தூதர் அனுப்பி வைக்கிறேன், அவங்க கூட உங்களை விட்டுருவாங்க கானான் தேசத்துலன்னா. நம்மளாம் என்ன சொல்லிப்போம், ஓகே அது என்ன இருக்குது, நீங்க வந்தா என்ன தேவ தூதர் வந்தாலும் நம்ம சொல்லியிருப்போம். அவர் அப்படி சொல்ல, என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய சமூகம் எங்க கூட செல்லாமல் போனா இந்த இடத்துல இருந்து கூட்டே போகாதீங்க, நாங்க போகவே மாட்டோம், ஒரு அடி கூட வைக்க மாட்டோம். நீங்க சொல்லுவீங்களா அப்படி? இயேசுவே என் கூட இருங்கப்பா, எங்க கூட வாங்கப்பா, நாங்க எங்க போனாலும் உங்க சமூகம் எங்களோட கூட இருக்கணும். இப்படி நம்ம கூப்பிடுவோமானா, அவர் பிரசன்னத்தை அவருடைய சமூகத்தை நம்ம தேடுவோமானா, கண்டிப்பா நம்மளை பார்த்து கூட கர்த்தர் சிநேகிதனேன்னு சொல்லுவார். சொல்லிட்டாரு, நீங்க வராத நாங்க இந்த இடத்துல போக மாட்டோம், தேவதூதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்க தான் வரணும்னு. பாருங்க, என்னன்னா அவ்வளவு பாசம் தேவன் மேல, அவ்வளவு ஐக்கியம். அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும்னு கர்த்தரு விரும்புறாரு. இன்னொரு காரியம் மோசே பற்றி பார்க்கும்பொழுது, ஏதாவது திக்குவாயி, என் திக்கு வாயெல்லாம் எடுத்துருங்க ஆண்டவரே, இப்படி செய்யுங்க, அப்படி கொடுங்க, இது கொடுங்க, அதெல்லாம் கேட்கல. அடுத்தது பார்க்கும்போது ஆபிரகாம் கூட சிநேகிதன்றாரு. 2 நாளாக 27 எங்கள் தேவனாகிய நீ உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்தி விட்டு இது உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றென்றைக்கும் கொடுக்கவில்லையா? யார் சொல்றாரு? ஆபிரகாம் பார்த்து, என் சிநேகிதனாகிய ஆபிரகாம். ஒரு மனுஷனை பார்த்து அவ்வளோ அருமையா சொல்ற, அவ்வளோ நல்ல ஆண்டவர். ஆபிரகாம் பற்றி தான் சொல்லுவாரா? மோசே பார்த்து தான் சொல்லுவார், உங்களை பார்த்து சொல்ல மாட்டாரா? கண்டிப்பா சொல்லுவார். இது காரணம் என்ன? நம்மளை பார்த்து அவர் சொல்லணும்னா, ஆதியாகமம் 22:18 நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிள்ளையே இல்லாதுச்சு, 75 வயசுல நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. விசுவாசம் தான். ஆனா அது 25 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ 100 வயசுல ஒரு குழந்தைய கொடுத்தார். 100 வயசுல பிள்ளைய பொறுத்த பிறகு அந்த பிள்ளை கொஞ்சம் அப்படியே வளர ஆரம்பிக்கும் போது கர்த்தர் சொன்னாரு, ஆபிரகாமே உன் பிள்ளைய கொண்டாந்து ஏக சுதன்ல ஒரே ஒரு பிள்ளை உனக்கு அப்படி சொல்றாரு. அவன் சுருக்கும் குத்துற மாதிரி ஒரு பிள்ளை தானே உனக்கு, ஏக சுதன் தானே, அந்த பிள்ளைய கொண்டாந்து மோரியா மலையில 3 நாள் டிராவல் பண்ணி கொண்டாந்து அங்க எனக்கு என்ன பண்ணுங்க, சர்வாங்க தகன பலி கொடுத்துருன்ட்டார். நம்மனா என்ன பண்ணிப்போம், என்ன ஆண்டவரே பிள்ளை இல்லாத இல்லாத 100 வயசுல கொடுத்து பலி கொடுக்க சொல்றியே நம்ம சொன்னாங்க. அவன் உடனே என்ன பண்ண, அதே மாதிரி எடுத்துக்கின்னு கத்தி எடுத்துன்னு கட்டையை எடுத்துக்கின்னு நெருப்பு எடுத்துக்கின்னு பிள்ளைய கூப்பிட்டுக்கு நேரா மோரியா மலைக்கு போயிட்டார். போயிட்டு என்ன பண்ணாரு, அந்த கழுதியும் அந்த வேலைக்காட்டி விட்டுட்டு பிள்ளைய மட்டும் இட்டுன்னு கட்டை கத்தி எல்லாம் எடுத்துன்னு போயிட்டார் நெருப்பெல்லாம். அங்க போனா ஆடு இல்லையே, என்னப்பா ஆடு எங்கன்னா கர்த்தர் பார்த்துக்குவாரு, யெகோவா ஈரேன்னாரு. அங்க போனா கல்லாம் பலிப்படம் கட்டி குழந்தைய எடுத்து பலியிட போறாரு. கையை நீட்டுறாரு. கையை நோன்னா பையன் மேல கை கத்திய போடாதன்ட்டார். சொல்லிட்டு அப்புறம் சொல்றாரு, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். பாருங்க, ஏன் சொல்லுக்கு நீ கீழ்ப்படிகிறல, அதான் கர்த்தர் சொல்றாரு. ஏன் அது சொன்னார், ஏன் பலியிட சொன்னார்னா அவருக்கு ஆசையா, பிள்ளைய பலி கொடுக்கணும் ஆசை இல்லை. நீ இதுவரையிலும் என்னை நேசித்த, என் ஃப்ரெண்டு மாதிரி இருந்த, இப்ப இல்லாத இல்லாத ஒரு பிள்ளை பிறந்துச்சு, இப்ப பிள்ளைய நேசிக்கிறியா என்ன நேசிக்கிறியான்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஒரே ஒரு தீர்மானத்தோட கேட்டாரு. அவன் உடனேயா என்ன பண்ணிட்டா, கீழ்ப்படிஞ்சிட்டான். அப்போ என்ன செய்யறாருன்னா, கர்த்தர் சிநேகிதனே கர்த்தர் அதனால்தான் ஆபிரகாம் பார்த்து சொன்னார். அடுத்தது ஏசாயா 41:8 என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, சிநேகிதனாகிய ஆபிரகாம் சந்ததியே. நம்மளே கூட பார்த்து ஆபிரகாம் சந்ததின்றாரு. அடுத்தது நீதிமொழி 17:17 சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். சிநேகிதன் யாருன்னா எல்லா காலத்திலும் சிநேகிக்கிறது தான் சிநேகிதன். அது மட்டும் இல்ல, யோவான் 15:13 ஒருவன் சிநேகிதற்காக ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. இப்போ ஜீவனை கொடுக்கத்தான் அதிகமான அன்புன்னு கொடுத்து கர்த்தருடைய வசனம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, நீ யோவான் 15:14 நான் உங்கள் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். அவர் என்னென்ன சொல்றாரோ அதைப்படி நம்ம செய்வோமானா, ஆபிரகாம மோசையெல்லாம் பார்த்து சொன்னது மட்டும் இல்லை, நம்மளை பார்த்து கூட சொல்லுவார் என் சிநேகிதனே. இப்போ எப்படி சொல்லணும், வசனத்தை படிக்கணும், தியானிக்கணும். அந்த வசனத்தை கீழ்ப்படிஞ்சு நம்ம நடப்போமானா கண்டிப்பா நம்ம சிநேகிதன் சொல்வாரு. அவர் நமக்கு நல்ல சிநேகிதனா இருக்கிறதுனால்தான் நமக்காக ஜீவனையே கொடுத்துட்டார். அதனால உங்களுக்கு விருப்பம் தானா? அவர் சிநேகிதரா இருந்தா, நம்ம ஃப்ரெண்டு அவர் இருந்தா நம்ம தேவையெல்லாம் பார்த்து சும்மா இருக்க மாட்டார். வியாதி பார்த்து சும்மா இருக்க, வியாதியை சுகமாக்குவார். உன் தேவை எது முடியாது, நடக்காது, நடக்கிற சான்ஸே இல்லைன்னு இருந்தாலும் அதை அழகாக முடித்து கொடுப்பார். அவருக்கு நண்பராக போதும், அதை முடித்து கொடுப்பார். இருந்தேன்னா கண்டிப்பா உன் காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வாரு. நம்ம அவருக்கு நமக்கு அவர் பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்க விரும்புறாரு. நீங்க விரும்புனீங்கன்னா கர்த்தர் கண்டிப்பா செய்வார். கற்பனைகளை கை கொள்ளும் போது கர்த்தர் நம்ம ஃப்ரெண்டு அழைப்பார். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்ததான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறையா. ஆண்டவரே, நாங்க மனுஷர் உதவாதவர்கள், எங்களை பார்த்து ஆண்டவரே சிநேகிதனே என்று அழைக்க விரும்புகிறீங்கப்பா. அந்த துரோகி 30 வெள்ளிக்காசு காட்டி கொடுத்த அந்த யூதாச சிநேகிதனை அழைச்சிங்கப்பா. எங்களையும் அழைக்க நீ விரும்புகிறீங்கப்பா. மோசையை பார்த்து சொன்னீங்க, ஆபிரகாம் பார்த்து சொன்னீங்க, யார் யார் என் கற்பனைகள் கை கொள்ளலாம் உங்க சிநேகிதர்னு சொல்றீங்கப்பா. அதற்காக ஸ்தோத்திரிக்கிறையா. ஆண்டவரே, நம்ம துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு சிநேகிதரா இருக்கும்போது இன்றைக்கு அந்த ரகசியங்களெல்லாம் கூட எங்களுக்கு வெளிப்படுத்துவீங்கப்பா. அந்த அனுபவத்தை எங்களுக்கு தாங்க. நீ கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரோட அந்த வாஞ்சையை தாங்கப்பா. இயேசுவே, நீங்க எனக்கு சிநேகிதரா இருங்க, நீங்க மாத்திரம் போதும். யார் யார் கேட்கிறாங்களோ அவளை அப்படியே ஆசீர்வதித்து என்னென்ன பிரச்சனையில என்னென்ன தேவையில இருக்காங்களோ தேவையெல்லாம் சந்தித்து அற்புதமாய் வழி நடத்தி சமாதானத்தோட காத்துக்கோ. குழப்பத்துல, பிரச்சனையில, வேதனையில தவித்து கொண்டிருக்க அநேகரோடு நீங்க இந்த நாள்ல பேசுனீங்கப்பா. உம்மோடு பழகி சமாதானமா இரும். நீங்க சொன்ன வசனத்தை உம்மோடு பழகி சமாதானமா இருக்க ஆண்டவரே அவளை சிநேகிதரா ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்க தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.